கோவை கிணத்துக்கடவு ஒன்றிய கோதவாடி ஊராட்சியில் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் கோதவாடி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் திரு. கே.இரா. ரத்தினசாமி தலைமையில் நடைபெற்றது. பற்றாளர் திரு. செல்வ குமாரசாமி, ஊராட்சி செயலாளர் ஈஸ்வரி கலந்து கொண்டனர். இதில் மூத்த தலைவர் KUM Mayilsamy அவர்கள், கால்நடை மருத்துவ அதிகாரி திரு. ரவி அவர்கள், விவசாயத்துறை அதிகாரி திரு. உலகநாதன் மற்றும் சக்திவேல், தலைமை ஆசிரியர் திரு. ஜெயச்சந்திரன், வார்டு உறுப்பினர்கள் திருமதி. இந்திராணி ராஜ்குமார், எம். சிவகுமார், திருமதி. தனலட்சுமி சிவகுமார், ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ் திரு. பால்ராஜ், அங்கன்வாடி பணியாளர் திருமதி. அம்சவேணி, நியாய விலைக்கடை விற்பனையாளர் திரு. ராஜ அருணாச்சலம், திரு. செல்வகுமார், ரொட்டிக்காரர் என்கின்ற கிருஷ்ணசாமி, துப்புரவு பணியாளர்கள், குடிநீர் விநியோகம் செய்வோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொழுநோய் சம்பந்தமாக விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது.
அல்லது
கோதவாடி ஊராட்சியில் புதிதாக தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிக் கிளை செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், ஏதி காலனியில் 70-க்கும் மேற்பட்டோருக்கு 1995 இல் பட்டா வழங்கப்பட்டது.
உள்ளவர்களையோ உடன்
அந்த பட்டாக்கள் HST இல் பதிவு பெறாமல் உள்ளது.
ஆரம்ப சுகாதார
உடனே வருவாய்த்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், குடிநீர் விநியோகம் செய்வோர், குடிநீர் ஏற்றுவோர், துப்புரவு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்திட வேண்டும்.
அரசு
மேலும் சம்பளம் உயர்த்தி கொடுக்க ஆவண செய்திட வேண்டும் என்றும், கடும் வறட்சியை கருத்தில் கொண்டு கோதவாடி குளம் மற்றும் பாப் வாய்க்கால்க்கு அருகில் உள்ள குளம் குட்டைகளுக்கு பாப் வாய்க்கால் தண்ணீர் விட்டு நிரப்ப பொதுப்பணித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
ஆரம்ப நிலை சிகிச்சை குறைபாட்டை ஏற்படுத்தாது. தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களை ஒதுக்கக்கூடாது போன்ற விவரங்களை அண்டை அயலாருக்கு தெரிவித்து விழிப்புணர்வினை ஏற்படுத்துவேன். தேசபிதா மகாத்மா காந்தியின் கனவை நனவாக்கும் வகையில் தொழுநோய் இல்லாத இந்தியா உருவாக அனைவரும் இணைந்து ஒத்துழைப்பேன் என உளமாற உறுதி கூறுகிறேன்.